இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவேன். இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வு செழிக்க வை. நம்பிக்கையோடு சொல்லுங்க, இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. எல்லாராலும் தள்ளப்பட்டேன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டேன் என்று நினைக்கிறீர்களோ? சோர்ந்து போகாதீங்க. ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்த தேவன் உங்களை ஒருபோதும் அவர் தள்ள மாட்டார். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்க அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாகவே விசுவாசத்தோடு சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். எல்லாராலும் நான் தள்ளப்பட்டாலும், எல்லாராலும் நான் தள்ளப்பட்டாலும், அன்பான தேவனே என்னை உயர்த்தினீ, அன்பான தேவனே என்னை உயர்த்தினீ. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் சத்தமா உயிருள்ள ஆமென் வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே. இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வு. சத்தத்தை உயர்த்தி சொல்லலாமா? இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வு செழிக்க வைத்ததே. உங்க வாழ்க்கை கண்ணீரின் பாதையாகவே இருக்கிறதோ? என் படுக்கையெல்லாம் நான் கண்ணீரால் நனைக்கிறேன். என் குடும்பத்தின் நிமித்தம், என் பிள்ளைகளின் நிமித்தம் கண்ணீரே என் உணவாய் விட்டதோ என்று கலங்கி நிற்கிறீர்களோ? இன்றைக்கு உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வேதனைகளை மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா.
கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம், கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம், கனிவோடு உந்தன் கரம் என்னை அணைத்ததே, கனிவோடு உந்தன் கரம் என்னை அணைத்ததே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே. உயிருள்ள நாளெல்லாம் ஆமென் வாழ்கின்ற. எல்லாரும் சேர்ந்து அறிக்கை செய்து பாடலாமா? இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே, பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே, பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. அந்தகாரம் உங்க வாழ்க்கையை சூழ்ந்திருக்கிறதோ, இன்னைக்கு தைரியமா சொல்லுங்க, அவர் அருளுகிற வெளிச்சத்தினாலே நாங்கள் இருளை கடந்து போவோம். ஹல்லேலூயா. அந்தகாரமே என் வாழ்க்கையானது, அந்தகாரமே என் வாழ்க்கையானது, விளக்கேற்றி வைத்த என் அன்பு சொல்லி பாடுங்க பார்க்கலாம். விளக்கேற்றி வைத்த என் அன்பு தெய்வமே, உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே. வாழ்கின்ற சத்தமா ஆமென். உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே. இயேசுராஜனே உன் திவ்ய கிருபையே, பட்டு போன எந்தன் வாழ்வை இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே, பட்டு போன எந்தன் வாழ். மீண்டும் ஒரு முறை சத்தத்தை உயர்த்தி, இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே, பட்டு போன எந்தன் வாழ் செழிக்க வைத்ததே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே. எத்தனை பேர் வாயை திறந்து சொல்றீங்க? பட்டு போன என் வாழ்க்கைய அவர் செழிக்க செய்கிறபடியினாலே உயிருள்ள நாளெல்லாம் என் தேவனை நான் உயர்த்துவேன். வாழ்கின்ற நாளெல்லாம் நான் அவருக்காய் ஓடுவேன். நம்பிக்கை இருக்கிறவங்க வாயை திறந்து சத்தமா ஆமென்.
வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே, உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே. வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் சத்தமா மீண்டு ஒருவரை உயிருள்ள சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுகிற ஒவ்வொருவரை இன்றைக்கு கர்த்தர் நிரப்புகிறார். உங்க உயிர் உள்ள நாளெல்லாம் அவரை உயர்த்தும்படி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். வாழ்கின்ற நாட்கள் எல்லாம் நீங்கள் அவருக்காய் வாழும்படி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. உங்கள் வேதனை நாட்களை கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். உங்கள் கண்ணீரை கர்த்தர் மாற்ற போகிறார். உயிர் உள்ள நாளெல்லாம் இனி நீங்கள் புலம்ப போகிறது இல்லை. உயிர் உள்ள நாளெல்லாம் நீங்கள் அவரை உயர்த்தும்படி, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை மாற்ற போகிறார். ஓபேத் ஏதோமின் வாழ்க்கை மாறினது போல, அவருடைய வீட்டின் நிலைமை மாறினது போல, உங்கள் குடும்பத்தின் நிலைமை இன்னைக்கு மாற்ற போகிறார். உங்கள் சந்ததியின் நிலைமையை மாற்ற போகிறார். உங்கள் வாழ்க்கை கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, இனி நான் அழுது புலம்ப போவது இல்லை. இனி கர்த்தரை நான் உயர்த்தும்படி, இனி கர்த்தரை நான் மேன்மைப்படுத்தும்படி என் தேவனின் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ் செழிக்க வைத்ததே. இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன செழிக்க வைத்ததே. ரெண்டு கரம் உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வு செழிக்க வைத்ததை. நம்புறவங்கெல்லாம் வாயை திறந்து அறிக்கை செய்து சொல்லுங்க, பட்டு போன எந்தன் வாழ்வு செழிக்க வைத்ததே. சத்தமா சொல்லுங்க, பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓபேத் ஏதோமினுடைய குடும்பத்தையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்தாரா? இன்னைக்கு எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது? கர்த்தரை நம்பி வந்திருக்கிற, கர்த்தரை முழுவதுமாய் பற்றி கொண்டிருக்கிற என் குடும்பத்தையும் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்புறவங்களை சத்தமா சொல்லுங்க, விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுங்க.
ஹல்லேலூயா. அவனுடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு. அவனுடைய குமாரரை ஊழியத்திலே பராக்கிரமசாலிகளாய் நிற்க பண்ணினாரு. அதே தேவன் என் குடும்பத்தையும் என் சந்ததியையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். என் சந்ததிக்கு விரோதமாய் எந்த எதிர் சக்திகளும் நிற்க முடியாது என்று சொல்றவங்க வைராக்கியமா வாயை திறந்து சொல்லுங்க, கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடியினால் என் சந்ததிக்கு விரோதமாக எந்த எதிர் சக்திகளும் நிற்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓபேத் ஏதோமினுடைய குடும்பத்தையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்தாராம்? ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த கூட்டத்திற்கு பின்பு நிச்சயமாகவே கர்த்தர் என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். என் குடும்பத்தை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் சொன்ன நல் வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் நிறைவேறும். அந்த வார்த்தைகள் என் குடும்பத்தில் நிறைவேறும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறும், என் வேலை ஸ்தலத்தில் நிறைவேறும், என் ஊழிய பாதையில் நிச்சயமாய் நிறைவேறும். ஒருவேளை காலதாமதம் ஆகி கொண்டு இருக்கலாம். கால தாமதத்தை குறித்து கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கட்டும், நிச்சயமாய் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறபடியினால் அவர் என் வாழ்க்கையில சொன்ன நல் வார்த்தைகள் நிச்சயமாய் நிறைவேறும். ஆமென், ஹல்லேலூயா. வேதத்தை எடுத்து வாசிப்பீங்கன்னு சொன்னா எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் வாசிக்கலாம். எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல வேதத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம், பாபிலோனிலே எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்திற்கு திரும்பி வர பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை இந்த இடத்திற்கு திரும்பி வர பண்ணுவார். கர்த்தர் உங்களை இந்த இடத்திற்கு திரும்பி வர பண்ணும் பொழுது நீங்கள் வெறுமையாய் வரப்போவது இல்லை. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அவர் சொன்ன நல் வார்த்தைகளை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற செய்து கர்த்தர் உங்களை திரும்ப இந்த இடத்திற்கு அழைத்து வருவார். ஆமென், ஹல்லேலூயா. அழைத்து வந்தவர் சாதாரணமானவர் அல்ல. அழைத்து வந்தவர் ஏதோ வெறுமையாய் உங்களை கொண்டு போகிற தேவன் அல்ல. என்ன நோக்கமாய் இந்த இடத்திற்கு அழைத்து வந்தாரோ கர்த்தர் திரும்பவுமாய் இதே இடத்திற்கு உங்களை அழைத்து வருவார். அழைத்து வரும் பொழுது நீங்கள் வெறுமையாய் அல்ல, கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறினவர்களாய். அதான் வேதம் சொல்லுகிறது, ஆனந்த களிப்போடு திரும்பி அவர்கள் எங்க வருவார்களாம்? சீயோனுக்கு வருவார்கள். ஹல்லேலூயா. சஞ்சலமும் தவிப்பும் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கை விட்டு என்ன செய்திரும்? ஓடி போயிரும். திரும்ப கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வரும் பொழுது நீங்கள் சஞ்சலத்தோடு அல்ல, நீங்கள் புலம்பலோடு அல்ல, நீங்கள் கண்ணீரோடு அல்ல, நீங்கள் வேதனையோடு அல்ல, ஆனந்த களிப்போடு கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்ப அவர்கள் வருவார்கள். திரும்ப அவர்கள் எப்படி வருவார்கள்? ஆனந்த களிப்போடு தான் வருவார்கள். ஆனந்த களிப்போடு தான் இந்த சீயோனுக்கு வருவார்கள். அதான் மோகன் பாஸ்டர் சொன்னாரு, கர்த்தர் ஏதேன் தோட்டத்திற்கு என்ன செஞ்சுட்டு வந்தாரா? எங்கதான் இருந்தீங்களா இல்லையா? அழைச்சிட்டு வந்தாரு. அழைச்சிட்டு வந்த தேவன் கர்த்தர் திரும்ப உங்களை அழைச்சிட்டு வருவார். எப்படி அழைச்சிட்டு வருவார்? வார்த்தைகளை எல்லாம் உங்க வாழ்க்கையில நிறைவேற பண்ணி. ஆமென், ஹல்லேலூயா. அருமையான அந்த வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேரு நம்பிக்கையோடு வாயை திறந்து விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு சொல்ல போறீங்க, கர்த்தர் நல் வார்த்தைகளை எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேற பண்ணுவார். வாயை திறந்து சத்தமா அறிக்கையிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நம்புறவங்க வாயை திறந்து சொல்லுங்க. உங்க பிள்ளைங்க பக்கத்துல இருப்பாங்கன்னா உங்க பிள்ளை மேல கையை வச்சு சொல்லுங்க, என் பிள்ளை மேல கர்த்தர் தமது நல்வார்த்தைகளை எல்லாம் என் பிள்ளைகள் மேல நிறைவேற பண்ணுவார். என் குடும்பத்தின் மீது நிறைவேற பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒருவேளை வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு ஒருவேளை காலதாமதமாய் இருக்கலாம். ஆனா சோர்ந்து போகாதீங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்க, கர்த்தர் சொன்ன நல் வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் என் வாழ்க்கையில என்ன செய்யும்? நிறைவேறும். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் வாக்கு கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய தேவன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். வேதம் அருமையாய் சொல்லுகிறது, அவர் வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற அவர் எப்படிப்பட்டவராம்? வல்லவர் சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். என் தேவன் வாக்கு தத்தம் கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, கொடுத்த வார்த்தையை ஒன்று தவறாமல் என் தேவன் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நம்பிக்கையோடு சொல்லுங்க, என் தேவன் நல் வார்த்தையை என் வாழ்க்கையில நிறைவேற பண்ணி இதே பரிசுத்த பர்வதத்திற்கு என்னை அழைத்து வருவார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தை நிறைவேறினவனாய் இங்கே வருவேன். வார்த்தையை வாழ்க்கையில நிறைவேறினவனாய், அந்த நன்மைகளை பெற்றுக் கொண்டவனாய், அந்த ஆசீர்வாதங்களை சுதந்தரித்தவனாய், அந்த துக்கம் எல்லாம் மாறினவனாய் இதே இடத்திற்கு கர்த்தர் என்னை அழைத்துக் கொண்டு வருவார். ஆமென். அந்நிய கண்கள் அல்ல, என்னுடைய சொந்த கண்கள் காணும். யார் என்னை புறம்பே தள்ளினார்களோ, யார் என்னை வேதனைப்படுத்தினார்களோ, யார் என்னை துக்கப்படுத்தினாரோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாகத்தான் என் தேவன் என்னை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை அழைத்து வருவார். கர்த்தர் என்னை அழைத்து வருவார். நல் வார்த்தைகள், நல் வார்த்தைகள் என் வாழ்க்கையில் என்ன செய்யும்? ஒருவேளை நீங்க சோர்ந்து போனீர்களோ, எத்தனை வருஷம் ஆச்சு பிரதர், இத்தனை மாதம் ஆயிட்டு என் வாழ்க்கையில் இந்த வார்த்தை நிறைவேறலையே. ஆண்டவர் சொல்லுகிறார், நல் வார்த்தையா நான் நிறைவேற பண்ணுவேன். வேதத்தை எடுத்து வாசிங்க. வேதத்தில் எசேக்கியேலின் புஸ்தகத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னா பன்னிரெண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேலின் புஸ்தகத்துல பன்னிரெண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து வாசிங்க.
நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை அது நிறைவேறும், அது இனி என்ன செய்வது இல்லை, தாமதிப்பது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும், அது என்ன செய்யாதான். நம்புறவங்க சத்தமா சொல்லுங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தையை வாழ்க்கையில நிறைவேறும், அது தாமதிக்காது. ஆமென். இந்த வாரத்துல கர்த்தர் நிறைவேற பண்ணுவார். ஆமென். நேற்று கூட அருமையான கனகராஜைய சாட்சி சொன்னாங்க பாருங்க. ஐந்து காரியங்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்துல என்ன செஞ்சேன்? இருந்தீங்களாங்க? விண்ணப்பம் பண்ணினேன். ஆனா ஒரு வாரத்திற்குள்ள அந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் என் வாழ்க்கையில என்ன செய்தார்? நிறைவேற பண்ணினார். ஆமென். அதுல ஐயா இன்னொரு காரியத்தை ஒரு நம்பிக்கையோடு சொன்னாங்க. அதுல ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம்தான் நிறைவேறல, ஆனா அது இன்னைக்கு நிறைவேற. எவ்வளவு ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை. இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு நம்பிக்கையோடு, அந்த நம்பிக்கையோடு எத்தனை பேர் சொல்றீங்க, இன்றைக்கு என் தேவன் என் வாழ்க்கையில கொடுத்த நல்வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். அதை சொன்னவர் அது யாரு? அந்த வார்த்தையை சொன்னவர் யாரு? வார்த்தையை சொன்னது யாரு? மனுஷன் அல்ல. அந்த வார்த்தையை சொன்னவர் யாரு? செத்து போனவர் அல்ல. அந்த வார்த்தையை சொன்னவர் சாதாரணமானவர் அல்ல. அந்த வார்த்தையை சொன்ன தேவன் சொல்லுகிறார், நான் கர்த்தர். ஆமென். அதனாலதான் எவரு சொன்னா, ஆண்டவரே ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஹல்லேலூயா. அவர் யார் என்பதை அவன் அறிந்திருந்தான். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட அவன் நன்றாய் அவரை பற்றி அறிந்திருந்தான். இவர்தான் வானத்தையும் பூமியையும் தன்னுடைய வார்த்தையினால் உண்டாக்கினவர். ஆமென். இவர்தான் தன்னுடைய வார்த்தையினாலே மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினவர். இவர்தான் வார்த்தையினால் காற்றையும் கடலையும் அதட்டினவர் என்பதை அறிந்திருந்தபடியினால் வாயை திறந்து சொல்லுகிறான், ஒரு வார்த்தை. எத்தனை பேர் வாயை திறந்து சொல்றீங்க, கர்த்தர் என் குடும்பத்திற்காக ஒரு வார்த்தை அல்ல, எத்தனை வார்த்தைகளை கர்த்தர் உங்கள் குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை வார்த்தைகள், எத்தனை நல்வார்த்தைகள். இன்னைக்கு எத்தனை பேர் வாயை திறந்து சத்தமா அறிக்கையிட்டு சொல்றீங்க? எவருவை போல எத்தனை பேர் சொல்றீங்க, ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை என் பிள்ளையுடைய வாழ்க்கை, குடும்பத்தில், என் குடும்பத்தில், என் குடும்பத்தில் உண்டான எல்லாவற்றிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்று நம்புறவங்க வாயை திறந்து சொல்லுங்க, நல் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன நல் வார்த்தை. ஆமென். கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை அது ஒரு வார்த்தை. ஆபகூக் புஸ்தகத்தில் நீங்க எடுத்து வாசிங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா, ஆபகூக் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, அங்க வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் நிறைவேறும், அது நிச்சயமாய், அது இனி என்ன செய்வது இல்லை, இனி தாமதிப்பது இல்லை. ஆமென். அதான் முதல்ல நம்ம படிச்சோம். அந்த எரேமியா வசனத்தை திரும்ப வாசிங்க. எரேமியாவின் புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை திரும்ப வாசிங்க. பாபிலோனிலே எழுபது வருஷம். பாபிலோன்ல என்ன நடந்துச்சு? பாபிலோன்ல என்ன நடந்துச்சு? சிறையிருப்பு. ஹல்லேலூயா. சிறையிருப்பை நிறைவு பண்ணி முடிவுக்கு கொண்டு வந்து கர்த்தர் நல்வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. இனி தாமதிப்பது இல்லை. நம்பிக்கையோடு சொல்லுங்க, நிச்சயமாகவே முடிவு என் உண்டு என்று சொன்ன தேவன் இனி அவர் தாமதிக்க மாட்டார். பாபிலோனின் சிறையிருப்புகளை என் தேவன் இந்த நாளில முடிய பண்ணி கர்த்தர் தம்முடைய நல்வார்த்தைகளை என் வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அது இனி என் வாழ்க்கையில அது என்ன செய்வது இல்லை, திரும்ப போ போவது அது தாமதிக்க போவதில்லை. அது நிச்சயமா என்ன செய்யும்? விசுவாசிங்க. கர்த்தர் எனக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தை, வேதம் சொல்லுகிறது, வானம் பூமி ஒளிந்து போகலாம், ஆனா அவருடைய வார்த்தை என்ன செய்யாது? ஒளியாது. வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தையில ஒரு உறுப்பாகில என்ன செய்யாதான், ஒரு உறுப்பு கூட ஒளியாது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை மண் உலையில எத்தனை தரம் உருக்கியாம்? ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தையை தேவன் எனக்காய் கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை அது தாமதிப்பதில்லை. அந்த வார்த்தை வெறுமையாய் போவது இல்லை. அந்த வார்த்தை நிச்சயமாய் என் வாழ்க்கையில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்தில் அருமையான ஒரு வார்த்தையை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, யோசுவா இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை எல்லாருமே எடுத்து வைத்துக் கொள்ளலாம். யோசுவா இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை எல்லாருமே எடுத்துக்கொண்டு வாசிங்க. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, அது எல்லாம் நிறைவேறிற்று. ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் குடும்பத்திற்கு சொன்ன நல் வார்த்தைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகாது. இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையில எத்தனை பேர் சொல்றீங்க, என் குடும்பத்திற்கு கர்த்தர் சொன்ன நல் வார்த்தைகளில் ஒரு வார்த்தையும் அது தவறி போகாது, அது நிச்சயமா என் வாழ்க்கையில நிறைவேறும். ஆமென். நம்பிக்கை உள்ளவர்களா வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க. நம்பிக்கை உள்ளவர்களா எத்தனை பேர் வாயை திறந்து சொல்றீங்க, என் குடும்பத்திற்கு சொன்ன, ஹல்லேலூயா, என் குடும்பத்தில் இருக்கிற என் கணவருக்கு சொன்ன, என் குடும்பத்தில் இருக்கிற என் மனைவிக்கு சொன்ன, என் குடும்பத்தில் இருக்கிற என் பிள்ளைகளுக்கு சொன்ன, என் குடும்பத்தில் இருக்கிற என் பேர பிள்ளைகளுக்கு, என் பெற்றோருக்கு சொன்ன நல் வார்த்தைகளில் எல்லாம் அது ஒரு வார்த்தையும் தவறி போகாது, அது நிச்சயமாய்.
ஆமென். அது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. நீங்க விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஹல்லேலூயா. சாலமோன் சொல்லுகிறார், வேதத்தில் நீங்க எடுத்து வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தில் வாசிங்க, எட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நீங்க எடுத்து வாசிங்க. அங்கே சாலமோன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னுடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை, அந்த வார்த்தையை நீர் காத்தருளினீர். அதை உம்முடைய வாக்கினால் சொன்ன அந்த வார்த்தையை இந்நாள் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை என்ன செய்கிறீர்? ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சாலமோன் அறிக்கையிட்டு சொல்லுகிறார், என் தகப்பனுக்கு என் தேவன் வார்த்தையினால் சொன்னதை அவர் கரத்தினால். வாயை திறந்து நம்பிக்கையோடு அறிக்கையிட்டு ஒவ்வொருவர் வாயை திறந்து சொல்லுங்க, என் குடும்பத்திற்காக, என் குடும்பத்திற்காக, என் பிள்ளைகளுக்காக, என் சந்ததிக்காக கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள், வாயினால் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் என் தேவன் கரத்தினால் அவர் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக. ஆமென். ஒருவேளை உங்களுக்கு சிரிப்பா காணப்படலாம், எப்படி இந்த வார்த்தையை வாழ்க்கையில நிறைவேறும், எப்படி என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை நிறைவேறும், சூழ்நிலை எல்லாம் எங்களுக்கு விரோதமா இருக்குதே, ஹல்லேலூயா, காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு விரோதமா இருக்குதே, எல்லாமே எங்களுக்கு விரோதமா இருக்குது. அதான் முதல்ல இம்மானுவேல் பிரதர் ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு இருந்தார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்களை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தாரா? எல்லாமே விரோதமா இருந்தது. ஆபிரகாம் சொல்றாரு, என் சரீரம் என்ன செஞ்சு போயிட்டு, கற்பம் என்ன செஞ்சுட்டு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சாராளே, ஒரு உற்பவ கால திட்டத்தில் நான் உன்னிடத்திற்கு என்ன செய்வேன், வருவேன். நான் வரும் பொழுது உன் கையில ஒரு அழகான ஆண் குழந்தை இருக்கும். ஹல்லேலூயா. ஆனா இந்த வார்த்தையை சாராளால என்ன செய்ய முடியல, சொல்லுங்க, நம்ப முடியல. சாராள் என்ன பண்ணாங்க? சாராள் என்னங்க பண்ணாங்க? சிரிச்சாங்க, நகைத்தாங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு கர்த்தர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும் உங்க வாழ்க்கையில் என்று சொல்லும் பொழுது உங்களால நம்ப முடியலையோ, ஒருவேளை நகைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, எப்படி நிறைவேறும் சந்தேகத்தோடு இருக்கிறீர்களோ, ஆனால் அந்த வார்த்தையை சொன்னவர் மனுஷன் அல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், அது நிறைவேறும், அது தாமதிப்பதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. நம்புங்க. ரெண்டு கரம் உயர்த்தி சொல்லுங்க, ரெண்டு கரம் உயர்த்தி வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, நிச்சயமாய். நேரம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நிறைய ஐயா வரு ஐயா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆனா அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு என்ன செய்யணும்? முடிந்த வருகிற நாட்கள்ல நம்ம பார்க்கலாம். ஆனா இன்றைக்கு நம்பிக்கையோடு சொல்லுங்க, கர்த்தர் என் வாழ்க்கையில சொன்னது நிச்சயமாய் நிறைவேறும் என்று வாயை திறந்து எத்தனை பேர் அறிக்கையிட்டு ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் ரெண்டு கரம் உயர்த்தி வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, நிச்சயமாய் என் வாழ்க்கையில அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். நம்பிக்கையோடு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏதும் இல்லை, சூழ்நிலையெல்லாம் எனக்கு விரோதமா இருக்கிறது, சோர்ந்து போகாதீங்க. ரெண்டு கரம் உயர்த்தி சொல்லுங்க, ரெண்டு கரம் உயர்த்தி. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் சத்தமா சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர், சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர், நம்புவேன் இறுதி இயேசுவை நம்புவேன். மீண்டும் ஒரே ஒரு முறை படிச்சிடலாமா? ஆமென். ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் சொல்லுங்க, ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் விலகவில்லை, சொன்னதை செய்திடும் தகப்பன். நம்பிக்கையோடு சொன்னதை தகப்பன்னவர் நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன். நம்பிக்கையோடு சொல்லுவோம், சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர், சொன்னதை தகப்பன்னவர் நம்புவேன். ஹல்லேலூயா, நம்புவேன் வரை. கர்த்தர் திரும்ப அழைத்து வருவார். எப்படி அழைச்சிட்டு வருவார் தெரியுமா? நல்வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்றி அழைத்து வருவார்.